எதிரியின் கையில் துப்பாக்கி கொடுத்த ரணில். ராஜபக்ஷர்களை துரத்தியடிக்கும் திட்டத்தில் ரணிலின் வாரிசுகள். தீர்மானமிக்க ஜூன் பதினேழு மொட்டின் வேட்பாளரை தேர்ந்தெடுத்த மஹிந்த டபிள் கேமில் தம்மிக்க. சஜித்தின் ஆணையை மீறும் ஐமசவினர்.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
எதிரியின் கையில் துப்பாக்கி கொடுத்த ரணில். உலக நாடுகளில் தேர்தல் ஆண்டாக கருதப்படும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இலங்கை பிரஜைகளுக்கும் தேர்தல் ஆண்டாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டாம் ஆண்டின் இரண்டாவது குடியரசு அரசியலமைப்பின் பிரகாரம் தற்போது தொடர்ச்சியாக ஜனாதிபதியாக பதவி வகிக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பதவிக்காலம் இன்னும் சில மாதங்களில் முடிவடையும். எனவே அரசியலமைப்பின் பிரகாரம் இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட்டு ஜனாதிபதி ஒருவரை நியமிக்க வேண்டும். அந்த வகையில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களும் அவர்களது கட்சிகளும் ஆவலுடன் எதிர்பார்க்கும் சந்தர்ப்பம் இதுவாகும். இவ்வாறானதொரு முக்கியமான தருணத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார மே இருபத்தெட்டாம் திகதி நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்த கருத்துடன் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலை இரண்டு வருடங்களுக்கு ஒத்திவைக்க வேண்டும் என்றும் அதற்கு நாடாளுமன்றத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் ஆதரவளிக்க வேண்டும் என்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரால் யோசனையொன்று முன்வைக்கப்பட்டது. தலைவர் விக்ரமசிங்கதான் ரங்கே ஊடாக இந்த யோசனையை முன்வைத்திருப்பார் என்று நாங்கள் கூறியிருந்ததைப் போலவே அதற்கான ஆதாரங்கள் தற்போது கிடைத்துள்ளன. ரஞ்சேவின் அறிக்கையின் பின்னர் ஐதேக தலைவர்கள் ஜனாதிபதியை சந்திக்கச் சென்று ரங்கேயை விமர்சித்துள்ளனர். இந்த பைத்தியக்காரனின் கதை உங்களை மட்டுமல்ல, எங்கள் பிரச்சாரத்தையும் பாதித்துள்ளது. வாதங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒன்று சேர்ந்துள்ளன. இதை பற்றி நீங்கள் விரைவில் அறிக்கை விடவில்லை என்றால் விவகாரம் வெகு தூரம் செல்லக்கூடும். சார், இதுக்கு அப்புறம் ஊடக சந்திப்புகளுக்கு ரங்கேயை அனுப்ப வேண்டாம். எமது கட்சியினரும் மிகவும் குழப்பத்தில் உள்ளனர் என ஐக்கிய தேசிய கட்சியின் மூத்த தலைவர்கள் சிலர் ஜனாதிபதியிடம் தெரிவித்துள்ளனர். அந்த வகையில் ரங்கே மீது ஐதேகவினர் தாக்குதல் நடத்தும் போது மௌனமாக கேட்டுக் கொண்டிருந்த ஜனாதிபதி ரணில், ரங்கே மீது பழி சுமத்தாதீர்கள், எனக்கு தெரிந்துதான் ரங்கே அந்த கதையைச் சொன்னார் என்று கூறிய போது அனைவரும் ஒருவரையொருவர் பார்த்துக் கொண்டார்கள். ஏன் சார் அப்படி செய்தீர்கள் என்று கேட்க முதுகெலும்புள்ள எவரும் அவ்விடத்தில் இருக்கவில்லை. ஜனாதிபதி ரணிலின் நம்பிக்கை என்னவாக இருந்தாலும் அரசியல் சுனாமியே உருவாகியிருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் ஆறில் ஐந்து பங்கு அதிகாரத்தை பெற்ற ஜனாதிபதி ஜோஆர் ஜெயவர்தனவின் ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டாம் ஆண்டு வாக்கெடுப்பு அல்லது விளக்கு குடம் விளையாட்டு மூலம் தனது பதவிக்காலத்தை ஆறு ஆண்டுகள் நீட்டித்தது. மாமனாரின் வியூகத்தை தான் தற்போது மருமகனும் பின்பற்றுகிறாரா என்று வரலாறு தெரிந்த சிலர் கேள்வி கேட்க ஆரம்பித்துவிட்டனர். ரங்கேவை விட்டு என்ன நடக்குமென்றுதான் ரணில் பார்த்திருக்கிறார்.
ஆனால் அதன் பிரதிபலன் சுனாமியாகத்தான் இருந்தது. பாராளுமன்றத்தில் இருநூற்று இருபத்தைந்து பேரும் விரும்பினாலும் ஜனாதிபதி தேர்தலை பிற்போட முடியாது. தோற்றுவிடுவோம் என்ற அச்சத்தில் அரசாங்கம் இருக்கிறதென்று முழு நாட்டுக்கும் தெரிந்துவிட்டது என்று ஐமச எம்பியும் சட்ட வல்லுநருமான ஜி எல் பீரிஸ் தெரிவித்துள்ளார். ஐதேக பொதுச் செயலாளர் ரங்கேவின் பேச்சால் இந்நாட்டின் ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் மட்டுமன்றி இந்நாட்டின் அனைத்து விடயங்களிலும் தலையிட்டு வரும் இலங்கைக்கான அமெரிக்க உயர்ஸ்தானிகர் ஜூலி ஷங் தரப்பு கூட கதிகலந்திருக்கிறது. உடனடியாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவரை சந்திக்கச் சென்றுள்ள ஜூலி ஷங் எதிர்வரும் தேர்தல்கள் தொடர்பில் கேட்டறிந்துள்ளார். இதேவேளை கடந்த சில தினங்களுக்கு முன்னர் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தூதுவர்கள், ஐக்கிய இராச்சியத்தின் உயர்ஸ்தானிகர் உள்ளிட்ட மேலும் சிலரும் தேர்தல்கள் ஆணைக்குழு உறுப்பினர்களை சந்தித்து எதிர்வரும் தேர்தல் நடவடிக்கைகள் குறித்து கேட்டறிந்துள்ளனர். முழு நாட்டையும் பெரும் குழப்பத்துக்கு உள்ளாக்கிய ஜனாதிபதி ரணில் ஜனாதிபதி தேர்தல் நடக்காது என்று யார் சொன்னது? அப்படி யாரும் சொல்லவில்லை என்று இப்போது கூறுகிறார். எதிர்வரும் காலங்களில் ஜனாதிபதி தேர்தல் நிச்சயமாக நடத்தப்படும் எனவும் தெரிவித்திருக்கிறார். இளம் சட்ட வல்லுநர்களுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற வாட்ஸ் நியூ செயலமர்வில் ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். அதற்கான நிதி ஒதுக்கீடுகள் ஏற்கனவே ஒதுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவோம். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதாக கூறும் வேட்பாளர்கள் எவரும் அந்த பதவியின் நிறைவேற்று அதிகாரத்தை நீக்குவதாக இதுவரை அறிவிக்கவில்லை என்றும் ஜனாதிபதி கூறுகிறார். ஜனாதிபதி தேர்தல் நடக்காது என்று யார் சொன்னது? யாரும் சொல்லவில்லை என்ற ஜனாதிபதியின் உரை குறித்து சமூக வலைதளங்களில் வெளியாகும் கருத்துக்கள் ரணிலின் அரசியல் ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கும் என்று ரணிலை பலரும் விமர்சித்துள்ளனர். ஆனால் ரணில் தரப்பில் தனி பிரச்சாரம் தொடங்கியுள்ளது. ரணில் உண்மையைச் சொல்கிறார். ரங்கே ஒரு யோசனையைத்தான் முன்வைத்தார். ஜனாதிபதி தேர்தல் நடக்காது என்று யாரும் கூறவில்லை என்று ரணிலின் நண்பர்கள் இப்போது கூறுகின்றனர். அந்த கதையிலும் ஒரு வகையில் தவறில்லை. பரிந்துரைகளை வழங்க யாருக்கும் உரிமை உண்டு. ஆனால் பேப்பரை கிழித்து உடலில் கொட்டிக்கொள்ள நினைப்பதுதான் தவறு. அது துப்பாக்கிச்சூடு நடத்துமாறு எதிரியிடமே துப்பாக்கியை கொடுப்பது போன்றதல்லவா? ராஜபக்ஷர்களை துரத்தியடிக்கும் திட்டத்தில் ரணிலின் வாரிசுகள். ரங்கேயின் சர்ச்சைக்குரிய அறிக்கையினால் ஏற்பட்ட அரசியல் சுனாமியே ஐதேகவுக்குள்ளேயே இருந்து வந்த எதிர்ப்பை ரணிலால் கூட தணிக்கவே முடியவில்லை. ஆனால் அந்த சம்பவத்தால் அரசாங்கத்திற்குள் எழுந்த அரசியல் குழப்பம் முடிவுக்கு வந்ததாக தெரியவில்லை. ஏனெனில் நாமல் முகாம் கடினமான நிலையில் உள்ளது. நம் நாட்டு அரசியலின் நுணுக்கங்களை அறிய விரும்பும் எவரும் அதை பற்றிய சில புரிதல்களைப் பெற பலரின் கட்டுரைகளை படிக்க வேண்டும். பசில் எப்படி நினைக்கிறார் என்பதை அறிய மூத்த ஊடகவியலாளர் ரஞ்சித் ஆனந்த தொகுத்துள்ள ஞாயிறு தேசிய பத்திரிகையை பார்க்க வேண்டும். ரணிலை பற்றி ஒருவார தகவல்களை படிக்க வேண்டுமானால் அசோக ஜெயதிங்கவின் ஜனாதிபதி இ பத்தியை பார்க்க வேண்டும்.
எரந்த கினிகேவின் முகநூல் பக்கத்தை பார்த்து நாமல் என்ன நினைக்கிறார் என்பதை அறிய வேண்டும். கோட்டாபயவின் ஆலோசகராக இருந்த எரந்த கினிகே தற்போது நாமலை கரை சேர்க்கும் திட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். சுருக்கமாகச் சொன்னால் நாமலின் தத்துவவாதி என்று சொல்வது சரி. தேர்தலை ஒத்திவைக்கும் திட்டம் குறித்து கினேகே இவ்வாறு கூறுகிறார். ரங்கே பண்டார, ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அவர் ஆற்றிய உரையை நினைத்து பார்க்கும்போது எனக்கு இன்னும் சிரிப்பு சிரிப்பு வருகிறது. இப்போது தவளைகள் கூட சஜித் சஜித் என்றுதான் கத்துகின்றன என்று சஜித்தின் மேடையில் அவர் பேசியது அது நகைச்சுவையாக தெரிந்தாலும் உண்மையில் சஜித் தோற்பதற்கான செய்தியாகத்தான் அது இருக்கும். இதேபோன்ற உரையைத்தான் ஜனாதிபதி தேர்தல் அனைத்து தேர்தல்களும் ஒத்திவைக்கப்பட வேண்டும் என்று ரங்கே பண்டார உரை நிகழ்த்தினார். இரண்டு கதைகளிலும் அவர் முகத்தில் ஒரே கிண்டலான புன்னகை இருந்தது. இதன் பொருள் என்ன? ஒரு பக்கம் ரணிலின் வாரிசுகளை தாக்குகிறார். ரணிலுக்கே மீளக் கொடுக்க விரும்புவதாக மொட்டின் அமைச்சர்கள் கூறுகின்றனர். அதை ஜோக்காக எடுத்துத்தான் ரங்கே பண்டார அந்த அறிக்கையை விடுத்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராக இருந்தாலும் இன்று மொட்டு அமைச்சர்கள் ரணிலுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். அரசாங்கம் துளிர்விட்டாலும் ஐக்கிய தேசிய கட்சியின் நவதாராளவாத விற்பனை கொள்கைகளின்படியே அவர்கள் செயற்படுகின்றனர். கோட்டாபய ஜனாதிபதியின் கீழ் இருந்தபோது ஜனாதிபதியால் அது முடியாது, இதை செய்ய முடியாது என்று கூறிய அமைச்சர்கள் இந்த ஜனாதிபதி கூறும்போது எந்த வேலையையும் செய்ய தயாராக உள்ளனர். இலங்கையின் டொமினியனில் ஒருபுறம் இருக்க, குடியரசில் இதற்கு முன் இப்படியொரு கோழைத்தனமான அமைச்சரவை அமைக்கப்படவில்லை. நாளை வடக்கையும் கிழக்கையும் தனித்தனியாக பிரிக்கும் சட்டமூலத்தை கொண்டு வந்தால் சரி சார் என்று கூறி அடுத்த நொடியே அதை செய்யும் தேசத்தின் மிகவும் பலவீனமான நிலமேலாளராக நாட்டின் நிறைவேற்று அமைச்சர்கள் இருப்பது ரணிலுக்கு கிடைத்த அதிர்ஷ்டம் என்பதோடு நாட்டின் துரதிருஷ்டமாகும். இதனால் ரங்கே பண்டார உள்ளிட்ட ஐக்கிய தேசிய கட்சியின் மூத்த தலைவர்கள் ஓரங்கட்டப்பட்டுள்ளனர். இன்று ரணிலின் மிக நெருங்கிய நம்பிக்கையாளர்களாக இருப்பது எப்போதும் அவருடன் இருந்த ரங்கே பண்டாரர்கள் அல்லர். ரணிலின் பிரச்சாரத்துக்காக ஐதேகவுக்கு வக்காலத்து வாங்கியவர்களும் அல்லர். இதில் ஆச்சரியமுமில்லை. அந்த நேரத்தில் தனக்காக எந்த வேலையையும் செய்ய முன்வரும் சந்தர்ப்பவாதிகளுடன் தான் ரணில் வேலை செய்கிறார். தேவைக்காக அரசியல் தலைவர்களை பயன்படுத்திக் கொள்வது மனித பலவீனமாகும். ஏனென்றால் அப்படிப்பட்டவர்களுக்கு சமூகத்தில் பஞ்சமில்லை. இன்று காலடியில் நிற்கும் கோழைக்கு பதிலாக அந்த இடத்தை பிடிக்க இன்னும் பத்து பேர் காத்திருக்கிறார்கள் என்பது அரசியல் தலைவர்களுக்கு நன்றாகவே தெரியும். மறுபுறம் ரணிலால் ஒருபோதும் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற முடியாது என்று ரங்கே கூறுகிறார். ஜனாதிபதி தேர்தலில் ரணில் தோற்றுப் போகும்போது மொட்டு மட்டுமல்ல, ஐதேகவும் இன்னொரு குழுவின் அதிகாரத்தின் கீழ் வரும் என்பது ரங்கே பண்டாரவுக்கு தெரியும். ரணில் வெற்றி பெற்றாலும் அந்த அரசாங்கத்தில் ரங்கே பண்டாரவுக்கு இடமில்லை என்பது அவருக்கு தெரியும்.
கனவு அரசின் பிரதமர் பதவி இருவரில் ஒருவருக்கே கிடைக்கும். இவர்கள் இருவரும் ஐக்கிய தேசிய கட்சியைச் சேர்ந்தவர்கள் அல்லர். முதன்மை அமைச்சர்களின் பெயர்கள் ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டுள்ளன. அவர்களும் ஐக்கிய தேசிய கட்சியைச் சேர்ந்தவர்கள் அல்லர். ரணிலை தோற்கடித்து ராஜபக்சர்களை விரட்டி மொட்டின் ஆட்சியை கைப்பற்றுவதுதான் இவர்களின் திட்டம் என்பது ரங்கேவுக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பில்லை. ஐக்கிய தேசிய கட்சி அதை செய்ய விடாமல் தடுக்கவே ரங்கே முயற்சிக்கின்றார். இந்த நேரத்தில் கூட ராஜபக்சர்களுக்கு எதிராக மிகப்பெரிய அவதூறு பிரச்சாரம் தொடங்கப்பட்டுள்ளது. அதை ஜேவிபியோ அல்லது ஜேஜேபியோ செய்யவில்லை, ஐமசவும் செய்யவில்லை. மொட்டின் அதிகாரத்தை பறிக்க நினைப்பவர்களால் தான் அது செய்யப்படுகிறது. அரசியலின் மிக முக்கியமான விதிகளில் ஒன்று, அதிகாரம் பாராளுமன்றத்திலோ அல்லது ஜனாதிபதியிலோ அல்லது பிரதமரிலோ அல்லது அமைச்சர் பதவிகளிலோ இல்லை. ஆனால் அதிகாரம் அரசியல் கட்சிக்கு உள்ளது. உண்மையான அதிகாரம் வேண்டுமானால் கட்சியின் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். ஜேவிபி என்ற கட்சியின் அதிகாரத்தை கைப்பற்ற திசை காட்டியில் உள்ள ஒரு குழுவினர் முயற்சித்து வருகின்றனர். ஐமச என்ற கட்சியின் அதிகாரத்தை கைப்பற்ற பொன்சேகாவும் மற்றவர்களும் முயற்சிக்கின்றனர். நமக்கு தெரியாத ஒரு கும்பல் மொட்டுக்குள்ளேயே ஆட்சியை பிடிக்க முயல்கிறது. அங்குதான் உண்மையான அரசியல் நடக்கிறது. ரங்கே பண்டார செய்தது இந்த பவர் பாலிடிக்ஸ் திட்டத்தின் சுழலும் பற்களின் மூலையில் இரும்பு முள் போட்டதுதான். தற்போது அந்த திட்டம் முடங்கியுள்ளது. ஒருபுறம் ரங்கே பண்டார சதிக்கு துணை நிற்கிறார். ஐதேகவின் அதிகாரத்தை தங்கள் கைகளில் வைத்துக் கொள்வதற்காகவே இது செய்யப்படுகிறது. This is politics shoot. இந்த கதை மிகைப்படுத்தப்பட்டாலும் கினிகேவின் குறிப்பு மூலம் ராஜபக்ஷ முகாமில் இருந்து, குறிப்பாக நாமலிடமிருந்து ரணில் அணிக்கு எதிரான எதிர்ப்பை தெளிவாக காட்டுகிறது. அதாவது எதிர்காலத்தில் மொட்டு மீண்டும் பிளவுபடும். வாக்கு அடிப்படையும் பிரிக்கப்பட்டுள்ளது. எல்லோரும் கடுக்காய் தஞ்சம் அடைகிறார்கள். தீர்மானமிக்க ஜூன் பதினேழு மொட்டின் வேட்பாளரை தேர்ந்தெடுத்த மஹிந்த டபிள் கேமில் தம்மிக்க தயாராகுங்கள். ஜனாதிபதி தேர்தல் குறித்து மஹிந்த ராஜபக்ஷவிடமிருந்து ஜூன் பதினேழாம் திகதி விசேட அறிவிப்பு என்று சமூக வலைதளங்களில் பெரும் பிரச்சாரம் நடந்து வருகிறது. அதாவது எதிர்வரும் பதினேழாம் திகதியன்று ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ விசேட அறிக்கையொன்றை வெளியிடவுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் மற்றும் ஜனாதிபதி தேர்தலில் மொட்டு வேட்பாளர் தொடர்பில் மஹிந்த உத்தியோகபூர்வ அறிவிப்பை வெளியிடுவார் என சமூக ஊடக பிரச்சாரம் கூறுகிறது. இது தொடர்பில் மொட்டு பிரதானிகளுக்கு இடையில் ஏற்கனவே இறுதி உடன்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் ஜூன் பதினைந்தாம் திகதி வரை ரணிலால் ஐமச தொகுதியொன்றை பறித்தெடுக்க முடியாவிட்டால் மொட்டுவின் ஜனாதிபதி வேட்பாளராக தம்மிக்க பெரேராவை நிறுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இவ்வளவு காலம் தனது டிபி ஐடி கேம்பஸ் பணிக்கு எந்த அரசியல்வாதியையும் எடுத்துக்கொள்ளாத தம்மிக்க பெரேரா தற்போது ஐடி வளாக பணிகளுக்கு பிராந்திய தலைவர்களை அழைக்க ஆரம்பித்துள்ளார். ஹம்பாந்தோட்டை அதற்கான ஆரம்பத்தை கொடுத்துள்ளது.
ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் அங்குரு கொலபலச பிரதேச செயலக பிரிவில் உள்ள அலுத்வெவ புராதன ரஜமகா விகாரையில் நூற்று நாற்பதாவது டி பி ஐ டி வளாகம் வணக்கத்திற்குரிய அலுத்வெவ சந்திரலோக தேரர் தலைமையில் சனிக்கிழமை இருபத்தி ஏழு நடைபெற்றது. முதன் முறையாக பொஹட்டுவைச் சேர்ந்த சில பலசாலிகள் இதில் கலந்து கொண்டமை இங்கு காணப்பட்ட மிகவும் விசேட நிகழ்வாகும். அதன்படி மின்சாரம் மற்றும் எரிசக்தி துறை இராஜாங்க அமைச்சர் டி வி ஷானக்க அந்த விழாவில் கலந்து கொண்டுள்ளார். ஷானக்க என்பவர் நாமலின் சீடர். தம்மிக்க தனது டி பி ஐ டி கண்டி வளாகத்தின் திறப்பு விழாவிற்கு முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அழுத்கமகேவை பிரதம அதிதியாக அழைத்துள்ளார். மகிந்தானந்த தற்போது ராஜபக்ஷ முகாமில் இருந்து தப்பித்துவிட்டார். அது வேறு எதனாலும் அல்ல, ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தில் இரண்டு மூன்று பேரில் முன்னணியில் இருப்பவர் ரணில் என்பதாலேயே. ஆசை ஆனால் பயம் என்ற இரண்டு தோணிகளில் கால் வைத்துக் கொண்டுதான் தம்மிக்க இருக்கிறார். நாமல பெசில் டபுள் தம்மிக்கவை ஜனாதிபதி தேர்தலுக்கு தள்ளும் தீவிர முயற்சியை இந்த நாட்களில் மேற்கொண்டு வருவதாக வதந்தி பரவியுள்ளது. ரணில் கேட்காவிட்டால்தான் நான் தேர்தல் போட்டிக்கு வருவேன். அரசு தரப்பிலிருந்து இரண்டு பேர் கேட்டால் இருவரும் தோற்றுப் போவார்கள். அப்போது சஜித் ஜெயிப்பார் என்று தம்மிக்க மீண்டும் மீண்டும் மந்திரத்தை ஓதிக்கொண்டே கொண்டே இருக்கிறார். இருப்பினும் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் அழுத்தம் காரணமாக அனைத்தையும் போட்டது போட்டபடி விட்டுவிட்டு நாட்டை விட்டே தம்மிக்க வெளியேறிவிட்டார். அவர் எப்போது நாடு திரும்புவார் என்று சொல்வது கடினமென்று அவரது ஊழியர்கள் கூறுகின்றனர். இதற்கிடையே ஆங்காங்கே ஆச்சரியமான வேலைகளும் நடக்கின்றன. தற்போது தம்மிக்கவின் இலக்கு வைத்துதான் கோடீஸ்வர வர்த்தகரான திலீப் ஜெயவீர காய்களை நகர்த்தி வருகிறார். தற்போது இவர்களுக்குள் கடும் போட்டி ஏற்பட்டுள்ளது. இது தெளிவான ஈகோ பிரச்சனையாகும். சஜித்தின் ஆணையை மீறும் ஐமசவினர். அரசாங்கத்திடம் இருந்து மதுபானசாலைகளுக்கான அனுமதி பத்திரத்தை பெற்றதாக கூறப்படும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் குழுவிற்கு அந்த உரிமங்களை உடனடியாக அரசாங்கத்திடம் மீள ஒப்படைக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் உத்தரவு பிறப்பித்துள்ளார். எவ்வாறாயினும் அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் எவரும் தமது மதுபான அனுமதி பத்திரத்தை அரசாங்கத்திடம் ஒப்படைக்கவில்லை என லங்காதீப செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த உரிமங்களில் ஒன்று எதிர்க்கட்சி எம்பி ஒருவரின் தலையீட்டின் மூலம் அவரது தனிப்பட்ட பாதுகாப்பு அதிகாரியின் மனைவியின் பெயரில் பெறப்பட்டதாக லங்காதீப செய்தி வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக பல தலைவர்களும் சிவில் அமைப்புகளும் எதிர்க்கட்சித் தலைவரை நேரில் சந்தித்து முறையிட்டுள்ளனர். மதுபான அனுமதி பத்திரத்தை உடனடியாக அரசாங்கத்திடம் ஒப்படைக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவரால் அந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு அறிவித்த போதும் அவர் அதற்கு செவிசாய்க்கவில்லை என லங்காதீப செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் பார் பர்மிட் எடுத்த எம்பிக்கள் குறித்து அந்த நாளிதழ் செய்தியில் குறிப்பிடப்படவில்லை. தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள இவ்வேளையில் தமது அரசாங்கத்தின் கீழ் புதிதாக வழங்கப்பட்ட மதுபான அனுமதி பத்திரங்கள் அனைத்தும் இரத்து செய்யப்படும் எனவும் அந்த அனுமதி பத்திரங்களை வழங்கிய அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அண்மையில் தெரிவித்திருந்தார்.
ஆளுங்கட்சிக்கு எம்பிக்களை இழுத்துக் கொள்வதற்காக எதிர்க்கட்சி எம்பிக்களுக்கு பார் பர்மிட் மற்றும் இதர சலுகைகள் வழங்கப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சிக்கு சார்பான ஊடகங்கள் மூலம் பெரும் பிரச்சாரம் தொடங்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக ஜனாதிபதி ரணிலுடன் சேர்ந்து சாப்பிட்டு குடித்து மெத்தன போக்கில் ஈடுபட்டவர்களே இங்கு இலக்கு வைக்கப்பட்டுள்ளனர். கடந்த வெள்ளிக்கிழமை இருபத்தி நான்காம் திகதி கம்பஹாவில் ஐமச எம்பி ஒருவரின் வீட்டில் நடைபெற்ற ரகசிய கூட்டம் பற்றி லீடர் டிவியின் அம்பலப்படுத்தலின் போது அந்த விவாதத்திற்கு வந்த இரண்டு மூன்று எம்பிக்களிடம் அந்த பார் பர்மிட் இருப்பதாக ஐமசவினால் செய்திகள் விதைக்கப்படுவதாகவும் கூறினோம். அந்த செய்தியால் மேற்படி விவாதத்தில் கலந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வேதனை அடைந்துள்ளார். நாங்கள் ஒருபோதும் அரசிடம் பார் அனுமதி வாங்கவில்லை. எங்கள் தரப்பினரே அவதூறாக பேசுகிறார்கள். அவர்களில் ஒருவர் கம்பஹாவின் தலைவராவதற்கு பெரும் முயற்சி செய்கிறார். தலைவரிடம் ஒவ்வொரு கிசுகிசுக்களைச் சொல்லி நம்மை விரட்ட பார்க்கிறார். பார் பர்மிட் எடுத்திருந்தால் நிரூபியுங்கள் என்று கனத்த மனதுடன் லீடர் டிவிக்கு தெரிவித்தார். இருபத்தி நான்காம் திகதி நடைபெற்ற கூட்டம் ஐமச தலைவருடன் நடத்தப்பட்ட கலந்துரையாடல் என்றும் பாராளுமன்ற உறுப்பினர் மேலும் தெரிவித்தார். பதிமூன்று கம்பஹா ஐமச தொகுதி அமைப்பாளர்களில் பத்து பேர் சஜபா பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் மான்னப்பெருமவின் வீட்டில் அன்றைய தினம் கலந்துரையாடலுக்கு வந்திருந்தனர். மாவட்ட அமைப்பாளரும் வந்துள்ளார். தற்போதைய செய்திகளின்படி ஐமச கம்பஹா ஆசன அமைப்பாளர் அஜித் மான்னப்பெருமா, திவுலப்பிட்டி அமைப்பாளர் எட்வர்ட் குணசேகர, நீர்கொழும்பு அமைப்பாளர் காவிந்த ஜெயவர்தன, பியகம நிரோஷா அத்துக்கோரள, மீரிகம பிரசாத் சிறிவர்தன, அத்தனகல்ல ஸ்வர்ணலால், கட்டான ரோஸ் பெர்னாண்டோ, வத்தளை நியோமல் பெரேரா, மீனவங்கொட சமிந்த சில்வா, மகர அமைப்பாளர் ஹசித்த குணசேகர, கம்பஹா மாவட்ட ஒருங்கிணைந்த அமைப்பாளர் டெனசன் பெரேரா ஆகியோர் அந்த கலந்துரையாடலுக்கு வந்துள்ளனர். ஐமச தொம்பே அமைப்பாளர் ஹர்ஷன ராஜகருணா, பியகம இணை அமைப்பாளர் யு ஜோர்ஜ், மாவட்ட இணை அமைப்பாளர் சிந்தன அமரசேகர ஆகிய மூவர் மாத்திரமே அன்றைய தினம் கூட்டத்திற்கு வரவில்லை. எந்தவொரு தேசிய தேர்தலிலும் கட்சியின் சார்பில் கம்பஹா மாவட்டத்தை எவ்வாறு வெற்றி கொள்வது என்பது குறித்து கலந்துரையாடுவதற்காகவே இந்த கலந்துரையாடல் அழைக்கப்பட்டது. ஆனால் கம்பஹா மாவட்ட தலைவர் யார் என்ற கேள்வியில் அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. ஏனெனில் தற்போது கம்பஹா ஐமச மாவட்ட தலைவரான ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா கட்சி தலைமைக்கு எதிராக கிளர்ச்சியில் ஈடுபட்டுள்ளார். இப்போது இந்த பிரச்சனை நீதிமன்றம் வரை சென்றிருக்கிறது. பொன்சேகாவுக்கு பதிலாக யாரை நியமிப்பதென்பது தொடர்பில் தொடர்ந்து பேச்சுக்கள் இடம்பெற்று வருகின்றன. அன்றைய கூட்டத்திற்கு வராத ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தலைவருக்கு காக்கா பிடித்து குறுக்கு வழியில் மாவட்ட தலைவராக வர முயற்சிக்கிறார். எனவே மாவட்ட தலைவரை நியமிக்கும் போது கட்சித் தலைவர் கவனம் செலுத்த வேண்டிய சில நிபந்தனைகளை குழு முன்வைத்துள்ளது. ஒன்று, சீனியாரிட்டிக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். இரண்டு, மாவட்ட அலுவலகம் இருக்க வேண்டும். மூன்று, பொதுத் தேர்தலில் மற்ற தொகுதி அமைப்பாளர்களின் இருக்கைகளுக்குள் அனுமதியின்றி நுழைந்து ஓட்டு போடுவது தவிர்க்கப்பட வேண்டும்.
நான்காவதாக, மாவட்டத்தின் தரவுகள் மற்றும் தகவல்கள் தங்கள் சொந்த விருப்பங்களுக்கு பயன்படுத்தப்படக்கூடாது. கூட்டம் முடிந்தவுடன் அந்த முன்மொழிவுகள் தலைவரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து ஐமச தலைவருக்கு தொலைபேசியில் தெரிவிக்கப்பட்டது. எவ்வாறாயினும் ஐமச கம்பஹா மாவட்ட தலைவராக எட்வர்ட் குணசேகர அல்லது அஜித் மான பெரும ஆகிய இருவரை நியமிக்குமாறு தலைவரிடம் கோரிக்கை விடுப்பதற்கு இறுதியாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதாவது அரசாங்கத்திற்குள் மட்டுமன்றி எதிர்க்கட்சிக்குள்ளும் உள்ளக குழப்பம் நாளுக்கு நாள் வெளிவர ஆரம்பித்துள்ளது. அதாவது தேர்தலுக்கு முன் அனைத்து கட்சிகளுக்குள்ளும் மோதல்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். இப்படித்தான் அதிகார அரசியல் செயல்படுகிறது. அதிகாரத்திற்காக எதையும் செய்வார்கள். அது மரணத்தை கூட குறிவைக்கப்படலாம். இது இலங்கையில் மட்டுமல்ல, உலகில் எங்கும் நடக்கக்கூடிய ஒன்று. அவ்வாறு விளையாடிய விளையாட்டுகளில் சிலர் வெற்றி பெறுவார்கள், சிலர் சிறையிலும் அடைக்கப்படுவார்கள். அப்படி ஒரு ரிஸ்க் வந்தாலும் விளையாட்டை நிறுத்துவதில்லை. ஆனால் கட்சிக்காரராக இருந்தாலும் மக்களுக்காகவே அனைத்தையும் செய்கிறேன் என்று சொல்லும்போது கொஞ்சம் கூட குற்ற உணர்வு வரவில்லையா என்ற கேள்வி எழும். அதனால் இன்றைக்கு அவ்வளவுதான்.